Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து நான் டெய்லி வந்து சமையல் வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுதீங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் வந்து ரொம்ப வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னுடைய சேனலில் வந்து நிறைய சிறுகதை, அப்புறம் வந்து வாழ்க்கை தத்துவம் எல்லாமே வந்து நானே வந்து ஓனாக வந்து எழுதி போடுறது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நீங்கள் வந்து ரைட் பண்ணி இந்த ரீட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எப்படி அந்த சிறுகதை வாழ்க்கை தத்துவம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பிடித்திருந்தால் வந்து என்னுடைய வந்து அந்த சிறுகதை வாழ்க்கை தத்துவத்துக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சிறுகதை எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் உங்ககிட்ட இன்னும் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நம்ம வந்து இன்னும் வந்து மார்னிங்ல இருந்து என்ன ஒர்க், மார்னிங்னா வந்து என்ன சமையல் வீடு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, அப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு வந்து லஞ்சுக்கு என்ன பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்ன சமையல் பண்ணியிருக்கலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வழக்கம் போல் வந்து மார்னிங் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து காப்பி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து வெந்நி வந்து கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து நேற்று கழுவி வச்ச பாத்திரம் இருக்குது, அதை வந்து நான் வந்து இப்போ பாத்திர ஸ்டாண்டில் வந்து அடுக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நேற்று தோசைக்கு அரைச்சி வச்ச மாவை இன்னும் தான் பார்த்தேன், அது மாவு வந்து உப்பலாக இருக்குது. நம்ம இன்னும் வந்து முட்டை தோசை தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 3 முட்டை எடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கி வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் கொஞ்சம் வெங்காயம் வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் அது கூட போட்டு வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து மல்லி இலை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி இலை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மல்லி இலையை வந்து அதில் போட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் மிளகாய் தூள் வந்து போட்டிருக்கேன். குட்டி பேபிஸ்னால கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், பச்சை மிளகாய் ஒன்றும் ஆட் பண்ணல. இப்போ தோசை விட்டுட்டு அதில் வந்து முட்டையை ஊற்றி சூப்பராக வந்து முட்டை தோசை வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த முட்டைக்கு மேலே லைட்டாக எண்ணெய் தூவி இருக்கேன். சூப்பராக வந்து முட்டை தோசை வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் வந்து இன்னும் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து வரும் முட்டை தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தோசையெல்லாம் வந்து குட்டி பேபிஸுக்கு தனியாக, பெரியவங்களுக்கு தனியாக அப்படின்னு சொல்லிட்டு தோசையை வந்து தனித்தனியாக சுட்டு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் வந்து அப்படி வந்து குட்டி பேபிஸுக்கு வந்து கொஞ்சம் சின்ன தோசை, பெரியவங்களுக்கு பெரிய தோசை வந்து சுடுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து குட்டி பேபிஸ்களுக்கு ஒரு சின்ன சைஸு, அப்புறம் வந்து பெரியவங்களுக்கு பெரிய சைஸ் அப்படி தான் தோசை சுடுவேன். அப்புறம் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆஃப்டர்நூன் ஒர்க்கை வந்து நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூன் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரசம் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான மசாலா வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு சதைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தக்காளியும் சதைச்சி வச்சு இப்போ வந்து தேவையான காயும் போட்டு எண்ணெயில் வந்து அதை பேஸ்டெல்லாம் வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான அளவு புளி ஊற்றியாச்சு. புளி ஊற்றி தேவையான அளவு வாட்டர் விட்டு ரசம் வந்து கொதிக்க வந்ததும் வந்து மல்லி இலையை போட்டு சூப்பராக வந்து தக்காளி ரசம் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து சவுச்சவுக்கா வந்து வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து வெங்காயத்தை வதக்கி ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து நம்ம வந்து முட்டை வந்து வறுவல் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து ஒரு பக்கத்தில் வந்து வெங்காயம் வதங்கிட்டே இருக்குது. இப்போ வந்து வெங்காயம் வதங்கினதை வந்து நம்ம சவுச்சவுக்காயை வந்து போட்டு வதக்கியோம் ஃப்ரெண்ட்ஸ். சவுச்சவுக்காய் வந்து வதங்கிக்க வந்து தேவையான அளவு வந்து நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணி அந்த சவுச்சவுக்காய் வந்து அது வந்து வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நம்ம வந்து முட்டை அந்த வெங்காயம் வந்து வதங்கினதை வந்து நம்ம முட்டைக்கு வந்து தேவையான அளவு வந்து தக்காளியை போட்டு வதக்கியோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரெண்டு ஒர்க்கு, ரெண்டு கேஸில் வந்து ரெண்டு சைடில் வந்து ரெண்டு ஒர்க்கை வந்து நடந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி வந்து முட்டைக்கு வந்து வதங்கியாச்சு. இப்போ அது கூட வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், இன்னும் வந்து நான் கரம் மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மசாலா வாசனை போனதை வந்து நம்ம வந்து கலக்கி வச்ச முட்டையை வந்து அதில் போட்டு வீட்டியோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டி கிண்டியோம். அப்புறம் வந்து இங்கே வந்து அந்த சவுச்சவுக்கா வந்து லைட் கொஞ்சம் வெந்துச்சு. அது கூட வந்து தேவையான மசாலா ஆட் பண்ணி சூப்பராக வந்து சவுச்சவுக்கா பொரியல் ரெடி ஆயாச்சு. சூப்பராக வந்து முட்டை வறுவலை வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து கேரட் வந்து தவிர வைக்க போகிறேன். ஒரு கேரட்டு தான் இருந்து அதை ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எண்ணெயில் போட்டு வதக்கி லைட்டாக வந்து மிளகாய் தூள் போட்டு கொஞ்சம் தேங்காய் துருவெல்லாம் போட்டு கிண்டி சூப்பராக வந்து கேரட் வறுவலை வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நம்ம வந்து இன்னும் வந்து என்னெல்லாம் பண்ணிருக்கேன்னு பார்க்காம ஆஃப்டர்நூனுக்கு வந்து சாதம், அப்புறம் வந்து முட்டை வறுவல் பண்ணிருக்கேன், சவுச்சவுக்கா வந்து வறுவல் வந்து பண்ணியிருக்கேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து சூப்பராக ஒரு தக்காளி ரசம், அப்புறம் வந்து கேரட் வந்து வறுவல் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஆஃப்டர்நூன் எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்கிறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.